Madhampatty Rangaraj ஒரு ஸ்திரீ லோலன், அதிகமான பாடி டிமாண்டுக்கு சொந்தக்காரர். அவர் குறி வைக்கிறது பூரா விவாகரத்தான பெண்களை தான் குறி வைக்கிறாருன்னு சொல்லி ஆதாரங்களோட சொன்னேன். எனக்கு முன்னமேயே 7 பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார் madhampatty rangaraj. ஏன் அறிவு கிட்ட முண்டம், 6 பொம்பளையோட அவன் தொடர்பு வச்சுக்கான்ல, நீ என்னத்துக்கு தொடர்பு வச்சிருந்த? 2 முறை அவன் அடிச்சு உன்னை கருக்கலை பண்ணியிருக்கான். அடுத்த முறை அவன்கிட்ட படுத்து அவன் கருவை சுமந்துக்கிட்டு இருக்கிய, அவனுக்கு வெக்கமான சூடு சொரணம் ஒன்றும் இல்லை.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரைப்பட நடிகர், பிரபல யூடியூபர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
joy crizildaa, Madhampatty Rangarajan, ஸ்ருதி, இந்த ஒரு கேஸ் வந்து ஒரு குழப்பமான மனநிலை போயிட்டு இருக்குங்களோ அப்படின்னு மக்களுக்கு தோணுதுங்க சார். ஏன்னா இவங்க வேற மாதிரி சொல்றாங்க. முதல்ல மகளிர் ஆணையத்தை என்ன நடந்ததுங்க சார்? அவங்க என்ன ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, அந்த அறிக்கையை எதிர்த்து மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல இந்த மாதம்பட்டி ரங்கராஜுடைய காதல் லீலைகளை பற்றி யூடியூப்பில் பேசின முதல் ஆள் நான் தான். எப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை முதல்ல நான் வந்து மிக பிரபலமான ஒரு வாரப்பத்திரிகை நடத்தும் யூடியூப் சேனலில் தான் நான் பேசினேன். அதுக்கான ஊதியமும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கிருந்த ஒரு பெண் நிருபர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களை பற்றி கச்சாமச்சான்னு bayilvan ranganathan பேசிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே மாதம்பட்டி ரங்கராஜ் நேரடியாக அந்த யூடியூப் சேனலுடைய பத்திரிகை ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி அதை நிறுத்துங்க சார்னு சொல்லிட்டார். சரி, அவ்வளோ பெரிய இடத்துலேருந்து ஃபோன் வந்துச்சேன்னு சொல்லி அவரும் நிறுத்திட்டார். நான் மறுபடியும் அதை இன்னொரு யூடியூப்பில் பேசினேன். 3 லட்சம் போச்சு. அப்போ என்ன பேசினேன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு ஸ்திரீ லோலன், அதிகமான பாடி டிமாண்டுக்கு சொந்தக்காரர். அவர் வந்து வழக்கறிஞர் சுருதியை கல்யாணம் பண்ணியிருக்காரு, 2 குழந்தைங்க இருக்குது. இப்போ சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் சினிமா சம்பந்தப்பட்ட பெண்களுடைய நிறைய தொடர்பு வச்சிருக்காரு. இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 பெண்களோட தொடர்பு வச்சிருக்காரு. அவர் குறி வைக்கிறது பூரா விவாகரத்தான பெண்களை தான் குறி வைக்கிறாருன்னு சொல்லி ஆதாரங்களோட சொன்னேன். அதுக்கப்புறமும் அதை கண்டுக்காமல் இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் joy crizildaa அவரோட தொடர்பில் இருக்காங்க. இப்போ மகளிர் ஆணையத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க. மகளிர் ஆணையத்தை பற்றி என்னென்னா, மகளிர் ஆணையம் வந்து தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த மகளிர் ஆணையத்துக்கு ஒரு பெண்ணை தலைவராக்கிறது தமிழ்நாடு அரசு. குறிப்பாக சொல்ல போனால் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலேயே மகளிர் ஆணையத்துக்கு தலைவரை போடுவாங்க. இப்போ ராணின்னு ஒருத்தவங்க தலைவராக இருக்கான்னு நினைக்கிறேன்.
அந்த மகளிர் ஆணையத்துக்கு என்ன பொறுப்புன்னா, இந்த மாதிரியான மகளிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விசாரிப்பது தான் அவர்களுடைய நோக்கம். தண்டனை கொடுக்க அதிகாரம் இல்லை. இப்போ ரெண்டு பேரை கூப்பிட்டு பேசுனாங்க, சமாதானப்படுத்தி சரி இனிமேல் சத்தம் போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. இல்லை அவங்களுக்கு கண்டிப்பாக இதை விசாரிக்கணும், மேற்கொண்டு விசாரிக்கணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நோக்கம் இருந்தால் கமிஷனர் ஆஃபீஸுக்கோ இல்லாட்டி சைபர் கிரைமுக்கோ அனுப்பி இதை விசாரிங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் மகளிர் ஆணையத்தினுடைய கடமை. ஒன்றும் மகளிர் ஆணையம் ஒருத்தரை தலையை சீவிட முடியாது, எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. அப்போது மகளிர் ஆணையத்தில் ஒரு முறை அவர் விசாரணை போயிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ madhampatty rangaraj சொன்ன திடுக்கிடும் தகவல் என்னென்னா, நான் வந்து காவல் நிலையத்தில் என்னை கூப்பிட்டாங்க விசாரிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில். நான் போய் அப்போவே போலீஸ் ஸ்டேஷனில் வாக்குமூலம் கொடுத்துருக்கேன். நான் கல்யாணம் பண்ணது உண்மைதான், ஆனால் அது கல்யாணம் அல்ல. அதாவது விசாரணை என்ன சொல்லியிருக்கேன், அது என்னை மிரட்டி நடத்தப்பட்ட திருமணம், பணத்துக்காக நடந்த திருமணம். அதனால் நான் அந்த ஒத்துக்கிட்டேன். ஆனால் திருமணம் இல்லை, மாலையை மாற்றிக்கிட்டோம் ஒரு கோயிலில், அவ்வளோதான். பதிவு திருமணம்லாம் செய்யலை. எனக்கு அவர் இரண்டாவது மனைவியும் கிடையாது. நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தயாராக இருக்கேன். அந்த குழந்தை என் குழந்தை அல்ல. ஒருவேளை டிஎன்ஏ டெஸ்ட்டு எனக்கு பாதகமாக வந்ததுன்னா அந்த குழந்தைய நான் பாதுகாத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கேங்கிறதையும் நான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொல்லியிருக்கேன். அதாவது ஜாய் கிறிசில்டாவுடைய நோக்கமே என்னை பிளாக்மெயில் பண்ணுறது தான். என்கிட்ட இருந்து பணத்தை எதிர்பார்க்குறாரு. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் மகளிர் ஆணையத்திலேயோ மற்ற இடத்துலையோ நான் வந்து சமாதானத்துக்கு போக மாட்டேன், கோர்ட்டில் தான் இந்த பிரச்சனையை நான் தீர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோர்ட்லேயும் சொல்லியிருக்காரு, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இதில் joy crizildaa என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து மிரட்டி கல்யாணம் பண்ண ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கேமராமேன் சார் கொஞ்சம் சிரிங்கன்னு சொல்லியிருக்கலாம், சிரிச்சிருக்கலாம். இப்படியும் madhampatty rangaraj சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் joy crizildaa என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு முன்னமேயே 7 பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார் madhampatty rangaraj. ஏன் அறிவு கிட்ட முண்டம், 6 பொம்பளையோட அவன் தொடர்பு வச்சிருக்கான்ல, நீ என்னத்துக்கு தொடர்பு வச்சிருந்த? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அவன் தான் லூசு போய ஸ்திரீலோலன்னு தெரியுது இல்லையா, அவன் கூட ஏன் படுத்தங்கிறதான் இப்போ கேள்வி. அப்போ தப்பு தானே அது? சரி, கல்யாணம் என்ன, ஒரு மனைவி இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் செல்லுபடியாமா? ரெண்டாவது திருமணத்துக்கு சட்டத்தில் இடமே இல்லை. இப்போ ஜீவனாம்சம் கூட கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி, அதாவது இரண்டாவது மனைவி முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணிட்டா, அந்த ரெண்டாவது மனைவி திருமணத்துக்கு முன்னால் அவர் ஏதாவது தொழில் செய்தார், அவருக்கு வருமானம் வருதுன்னா கடமை ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு மாதத்துக்கு 6.5 லட்ச ரூபா தரணும் அப்படின்னு joy crizildaa சொல்கிறாங்க. இதுவரையிலும் இந்த அறிக்கை வர்றது வரைக்கும் joy crizildaa மேலே பெண்களுக்கு ஒரு பெரிய இறக்கம் இருந்துச்சு. என்னது ஜீவனாம்சம் மாதம் 6.5 லட்ச ரூபாயா, எதுக்குமா 6.5 லட்ச ரூபா அப்படின்னு கேட்க தொடங்கி விட்டார்கள் பெண்கள். இறங்க, ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, ஒரு தாய். சரி, ஏற்கனவே இப்போ டைரக்டர் பிரிட்டோவுக்கு பிறந்த ஒரு பையனும் இருக்கான். 2 குழந்தைங்க ஒரு தாய்க்கு விலங்கு செலவாகும். சரி, வாடகை 20,000 வச்சுக்கிட்டே கூட ஒரு 2 லட்ச ரூபா பத்தாதா? அதுனா 6,50,000 ரூபா. அப்போது ஜாய் கிறிஸ்டலுடைய நோக்கம் மாதம்பட்டி ரங்கராஜை பணம் பிடுங்கணும் அப்படிங்கிறது தானே.
ஆனா அந்த இடத்துல சொல்லியிருக்காங்களே சார், நான் வந்து ஏன் பணம் கேட்கிறேன்னா பணம் பறிக்கிறதுக்காக கிடையாது. ஒரு பொண்டாட்டிக்கு தேவைன்னா எங்க போய் கேட்பா? புருஷன் தானே கேட்டாகணும். நான் என் புருஷங்கிட்ட உரிமை எடுத்து கேட்கிறேன், அதை போய் நீங்க வந்து பணத்துக்காக தான் வந்து இவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்றது எப்படி நான் என்ன இந்த ஒரு வார்த்தை அவங்க கேட்கறாங்க சார்.
இதில் வந்து மனைவின்னு சொல்றதுக்கான அதிகாரமோ உரிமையோ joy crizildaa கிடையாதுப்பா. முதல் மனைவி வக்கீல் சுருதி.
சரி,
முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது எப்படி ஒரு முதல் மனைவியுடைய அனுமதி இல்லாமல் இந்த பொம்பளை போய் கல்யாணம் பண்ண? சரி, கல்யாணம் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண இல்லையா? ரெஜிஸ்டர் பண்ண விடுவாங்களா? கோயிலில் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் இருக்கு போ. என் பெண்ணு கூட கோயிலாம் ரெஜிஸ்டர் பண்ணேன். கோயில் ரெஜிஸ்ட்ரேஷன் தஸ்தாவேஜை வச்சு தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதனால் கோயிலில் சும்மா ஷூட்டிங்கில் கூட 2 பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. அது கல்யாணம் ஆகுமா? மாலை மாற்றிக்கொள்வது மட்டும் கல்யாணம் ஆகாது. இது தெரியுமா தெரியாதா? ஏற்கனவே டிவோர்ஸ் பண்ணியிருக்கேன் ஜான் பிரிட்டோங்கிறவர். அவர் துட்டு இல்லாதவர், செலவு அவர் சம்பாதிக்க வழி இல்லாதவர்னு சொல்லி தானே அவரை டைவர்ஸ் பண்ணேன். அவரை டைவர்ஸ் பண்ணி கோடீஸ்வரன் மாதம்பட்டி ரங்கராஜை பிடிச்சிக்கிட்டு காரணம் என்ன? டப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லு. நீ வந்து பிரிட்டோ ஏன் கல்யாணம் விவாகரத்து பண்ண இது வரைக்கும் சொல்லியிருக்கியா? அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணவர். அந்த படத்தில் நயன்தாரா நடிச்சிருக்காங்க. அந்த படம் போனியாவில் விட்டுட்டு வந்துட்டு. joy crizildaa ஒரு காஸ்டியூம் டிசைனர், சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் செய்கிற ஒரு பொம்பளை. நீ 7 பேர் அவன் ஏமாத்திட்டான்னு சொல்கிற. அதுக்கப்புறம் அவனுக்கு எதுக்கு முந்தானம் விரிச்ச? ஒன்று. ரெண்டாவது, அவன் 2 முறை madhampatty rangaraj என்னை வந்து டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு அடித்தான், கொன்னான். வற்புறுத்தன் பேரில் நான் டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து அந்த கருக்கலைப்புக்கு போனேன், கருக்கலை பண்ணிட்டேன்னு சொல்கிறேன். ஏன் முட்டாள் பெண்ணே, 2 முறை அவன் அடித்து உன்னை கருக்கலை பண்ணியிருக்கான். அடுத்த முறை அவன்கிட்ட படுத்து அவன் கருவை சுமந்துக்கிட்டு இருக்கிய, அவனுக்கு வெக்கமான சூடு சொரணம் ஒன்றும் இல்லை. இந்த கேள்வி வருதா இல்லையா?
வருதுங்க
நான் ஆணாதிக்க சமூகங்கிறனால பேசலை.
இது உண்டா இல்லையா? 2 தடவை அடிச்சிருக்கான், நீ டிவோர்ஸ் பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் அவன் கருவை சுமக்கிறதுக்கு உன் மனசு எப்படி ஒத்துக்கிடுச்சு? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆனா சார் இதுக்கு இடையில தான் வந்து I love you பொண்டாட்டி உன்ன மாதிரி ஒருத்தவங்க பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
யோ 1008 சொல்லுவாங்க. ஒரு பொம்பளைய படுக்க வைக்கிறதுக்கு என்ன வேணா மாய்மாலம் பண்ணுவான். பாடி டிமாண்டு.
அதுல ஏமாந்துருக்கலாம் சார்.
ஏமாந்த யாரு? ஏன் ஏமாந்த? அவன் ஏமாற சொன்னானா?
ஆனா ஏமாந்து இவர் தானே சார். அதுல போய் விழுந்திருக்கலாம்ல.
ஹலோ, ஏமாந்தது குற்றம், ஏமாத்துனது குற்றம் கிடையாது. அவன் 1008 பொண்ணுகளை டாவடிச்சிட்டு போயிட்டே இருப்பான், அவன் வேலையா தான். நீ ஏன் உஷாரா இல்லைங்கிற கேள்வி பழிச்சு. நீ ஏன் உஷாரா இல்லை?
கேட்டா சொன்ன பொண்டாட்டின்னு என்னை வந்து எல்லா இடத்துலையும் சொல்றாங்க, அந்த ஒரு விஷயம் விழுந்துட்டேன்.
ஏன் படுக்கிறதுக்காக சொல்றது என் பொண்டாட்டி, என் செல்லம், கண்ணுன்னு எல்லா பேரும் ஏமாத்தான் செய்வான். நீ ஏன் இந்த தப்பை பண்ண?
ஆனா
இது உன் அண்ணனாவோ உங்கள் அப்பாவாவோ உங்கள் சித்தப்பனாவோ பெரியப்பனா இந்த கேள்வி கேட்குறேன். ம் சொல்லு. இப்போ அவன் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தயாராங்கிறான். டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு போனப்புறம் தான் தெரியும் நீ ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவ. அவன் வேற இடத்துல சொல்லிட்டு இருக்கான். இப்போ என் குழந்தையே இல்லைன்னு சொல்கிறான். இப்போ உனக்கு எவ்வளோ கேவலம்.
அதுக்கு தான் ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துருக்காங்களே சார். என்னன்னா இவங்க சொல்லியிருக்காங்க டிஎன்ஏ டெஸ்ட் நான் ஒத்துக்கிறேன் நான் சொன்னேன், ஆனா மாதம்பட்டி அவர்கள் உள்ள வந்து வேணான்னு சொன்னாரு, ஆனா வெளியே வந்து மாத்தி பேசுறாரு, இதுக்கு என்னது?
ஏங்க இப்போ தான் ஓப்பனாக சொல்லிட்டான்லங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கோர்ட்டில் போய் சொல்லு, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லு, அதுக்கப்புறம் பார்ப்போம். சொல்லு, கோர்ட்டில் போய் சொல்லு, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லு, கோர்ட்டார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அது மாதம்பட்டி சொல்ல மாட்டாரு, இவ்வளவு மேல கேஸ் போடுறாங்களா அதெல்லாம் இருக்கட்டுங்க, எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் சொல்லி இவர் ஒரு கேஸ் போட்டிருக்கலாமே, பரிந்துரை பண்ணிருக்கலாமே, இது வரைக்கும் பண்ணலையே, பயமா அப்படின்னு.
ஏங்க பயம் எல்லாம் ஒன்றும் இல்லை, கோர்ட்டில் சொல்லம்மா நீ போய் இந்த மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவரை கம்பல்சரியாக ஒத்துக்கிட்ட வைங்க, அப்போ தான் நான் ப்ரூவ் பண்ண முடியும் சொல்லி கோர்ட்டார் நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போவும் ஒன்றும் கைவிட்டு போகலையே.
சரிங்க சார். இந்த ஒரு கேஸ்ல ஸ்ருதி அவர்களோட மனநிலையும் நம்ம பார்த்தாகணும் சார். புருஷன் தப்பு பண்ணானோ பண்ணலையோ அது வேற விஷயம். ஆனா இவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, joy crizildaa அவங்க என்னை ஏமாத்த பாக்குறாங்க, எங்கிட்ட இருந்து madhampatty அவங்க பறிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க முழுக்க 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 பணத்துக்காக திருமணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி அவர்கள். இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு முதல் மணி சொல்ற விஷயம்.
கரெக்டு. ஒரு முதல் மனைவி, வழக்கறிஞர், நல்லா பேசுகிறவங்க, பட்டிமன்ற பேச்சாளர், அரசியல் கட்சியில் பேச்சாளர், அப்படித்தான் சொல்லுவாங்க.
சரி
ஒரு ஒரு அப்பாங்கிற முறையில் நான் அவரை அந்த சுருதிஹாசனுக்கு, சுருதிக்கு, அதாவது சுருதி ரங்கராஜுக்கு ஆதரவு கொடுப்பேன். ஏன்னா எப்போவுமே 2 குழந்தைகளுக்கு தாய், அந்த 2 குழந்தைகளுக்கும் அப்பா madhampatty rangaraj தான். முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவிக்கு சட்டத்தில் இடமே இல்லை. முதல் மனைவி என்னதான் புருஷன் வெளியில் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் உள்ளவ.
சரிங்க சார். நீங்க ஸ்டார்டிங் ஒரு விஷயம் சொன்னீங்க, joy crizildaa அவங்களுக்கு அறிவு இல்லையா, யோசிச்சுருக்கலாம் அப்படின்னு. ஸ்ருதி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு இவர் வந்து பல பெண்களை ஏமாத்துற, joy crizildaa விஷயம் ஏமாத்துறாங்க அப்படின்னு. இவங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சார், ஏன் மௌனமா இருந்தாங்க? இப்ப மட்டும் சப்போர்ட்டுக்கு வராங்களே, அப்போ கேள்வி கேட்டுக்கலாமே மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள்ட்ட.
யார்கிட்ட கேட்கணும்? அதெல்லாம் கேட்காம இருப்பாங்களா?
இவர்தானே
அவ தான் சொல்கிறாள், என் புருஷனை காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை நான் எல்லா வழியும் செய்கிறேன், என் புருஷனை கடைசி வரைக்கும் நான் காப்பாற்றுவேன், அதில் எந்த சந்தேகம் இல்லை, என் புருஷன் எனக்கு மட்டும்தான்னு தெளிவாக சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் மாதம்பட்டி ரங்கராஜன் என்ன திட்டினாங்க போனாங்க, ஏன் ஏன் அப்படிலாம் இருக்குன்னு கேட்காம இருப்பாங்க. அது ஒரு மனைவிங்கிற மாதிரி கேட்க தான் செய்வாங்க. அதை ஒரு மனைவிங்கிற மாதிரி வெளியே சொல்லாமே இருப்பாங்க.
அப்படி தெரியலங்களே சார், கோர்ட்டு வரும்போது கை கோத்துட்டு வராங்க போறாங்களே,
ஆமாம், அது அவங்க உரிமை. முதல் மனைவி கையை கோத்துட்டு வர்றது உரிமை இருக்குது, தோள் மேலே கை போட்டுட்டு கூட வரலாம், அது அவங்க உரிமை, சுதந்திரம். இப்போ joy crizildaa வந்து இப்படி வர முடியுமா?
வர முடியாதுங்க சார்.
அப்புறம்
Last question sir. இப்போ joy crizildaa அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கேஸ் கொடுத்தேன், அந்த கேஸையும் இவங்க போலீஸ் கமிஷன்ல வந்து வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, இப்போ இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு ஒரு விஷயத்த பரிந்துரைச்சிருக்காங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அதாவது சிபிசிஐடிக்கு மாற்றினாலும் சிபிசிஐடி யார் கண்ட்ரோலில் இருக்குது? தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்லாம் இருக்குது. ஒருவேளை சொன்னால் சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொன்னால் கூட அதில் அர்த்தம் இருக்குது.
இது அவ்வளோ பெரிய கேஸுங்களா? எனக்கு புரியல சார்.
அப்புறம் சிபிசிஐடின்னா யார்? சிபிசிஐடிங்கிறது தமிழ்நாடு அரசில் ஒரு பிரான்ச்சு. அது போலீஸில் ஸ்டேஷனில் விசாரிச்சானே, சிபிசிஐடியில் விசாரிச்சானே, சிபிசிஐடியும் சரி தமிழ்நாடு அரசு போலீஸும் சரி மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்ட்ரோல்லாம் இருக்குது. அப்புறம் சிபிசிஐடி மாத்திரை மட்டும் எல்லாம் கிழிச்சிட போகிறாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விசாரிப்பாங்க, விசாரிக்க என்ன சட்டத்தில் இடம் இருக்கோ அதுபடி கோர்ட்டார் பார்த்து செய்வாங்க.
அப்போ கூட முடிவு கிடைக்காதுன்னு சொல்ல வரீங்க, அப்படி பார்க்கலாங்களா?
நான் தான் முதலே சொல்லிட்டேனே, இரண்டாவது மனைவிக்கு சட்டத்தில் பாதுகாப்பு இல்லை, இடமில்லை, அதிகாரம் இல்லை, உரிமை இல்லை, இல்லவே இல்லை.
இதுக்கப்புறம் மாதம்பட்டிய மனது இறங்கி ஆமாப்பா அவங்க தான் என்னோட ரெண்டாவது மனைவி, நான் ஏத்துக்கிறமான்னு சொல்ல வாய்ப்பு இருக்குமா?
இரண்டாவது மனைவின்னு ஏற்றுக்கிறது சட்டத்தில் இடம் இல்லை, அவர் கூட வேணா சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், டிஎன்ஏ டெஸ்ட்டில் அந்த குழந்தை எனக்கு பிறந்தது தான்னு செஞ்சால் அதை காப்பாற்றுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், நிச்சயமாக காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. இதுவே அவர் இறங்கி வந்ததுக்கான அடையாளம் தான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.